வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியிலேருந்து திண்டுக்கல் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைங்க. வையம்பட்டிக்கு அடுத்து அயலூருக்கு இடைப்பட்டு அமைஞ்சிருக்குங்க. கீரனூருன்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம். இடத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ஹெச்லேருந்து 2 கிலோமீட்டருக்குங்க. கரெக்டாக 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. நல்லா தார் ரோடு கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. முகப்பு மட்டுமே ஒரு 300 அடி அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் இருக்குது. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. தேவைப்படுறவங்க இதில் கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 10 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. நேரடியாக வந்தால் விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு அருமையான இடம்ங்க. தொழில்துறைக்கோ ஒரு பண்ணைக்கோ விவசாயத்துக்கு ஒரு அருமையான இடம். ஒரு நீர்பிடிப்பான பகுதி தாங்க. இடத்த சுற்றி ஃபுல்லாகவே விவசாயம் நடந்துகிட்ருக்கு. நம்ம போர் போட்டாலுமே நல்லா தண்ணி, நல்ல அருமையான தண்ணி உள்ள ஏரியாங்க. 250 அடியிலேருந்து 300 அடி வரையிலே தாராளமான தண்ணி இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.